சமீப காலத்தில் ஒரு காணொலி ஒன்று பதிவிட்டிருந்தேன். அதாவது தேர்தல் நெருங்கி கொண்டிருப்பதால் சில குரலி வித்தைகளை காட்டுவார்கள், நம்பிவிட வேண்டாம், அமைதியாக சிந்தித்து மக்கள் வாக்களிக்க வேண்டும். காலம் காலமாக தலைவர்கள் என்ற பின்னணியில் மற்ற மற்ற மதம், இத இனம், சாதி அது மாதிரியான கோட்பாடோடு தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டாம் என்று நான் உங்களை தயவுசெய்து கேட்டுக்கிறேன். ஏன்னா இனிமேல் புதுச்சேரிக்கு புற்றுயிர் புத்துயிருங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். அதை கம்பேர் பண்ணும்போது இப்பவும் சில சம்பவங்களை பார்த்தேன். அதாவது அமைச்சர் பதவி கொடுத்த என்ஆர் பிஜேபி அரசாங்கம், கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அமைச்சர் பதவி கொடுத்துக்கிறாங்க. இந்த அமைச்சர் பதவியை கொடுத்துட்டு ரெண்டு வருஷம் வச்சிருக்கிறது, அப்புறம் ரெண்டரை வருஷம் வச்சிருக்கிறது, அப்புறம் மூணு வருஷம் வச்சிருக்கிறது, திருப்பி அவங்கள வாங்கிறது, மறுபடியும் அவங்கள புலம்ப வச்சிருது. இப்போ ஒரு பெண் அமைச்சரோட புலம்பல் கொஞ்சம் அமைதியானதுக்கு அப்புறமும் இப்போ மறுபடியும் பாத்தீங்கன்னாக்கா சாய் சரவணன் அவர்கள் வந்து களத்துல குதிச்சிருக்கிறாரு. உண்மையிலேயே அவர் வேதனையில தான் பேசுறாரா இல்ல வாக்குச்சாவடிக்கான நேரம் வந்து விட்டதுன்னு பேசுறாரான்னு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. முதல்வரை குறை சொல்றாரா, அமைச்சரை குறை சொல்றாரா, பிஜேபியை குறை சொல்றாரா? ஆனா நரேந்திர மோடி அவர்களை மட்டும் அவர் குற்றம் சாட்டுவது கிடையாது. ஒரு கட்சியில் இருந்து கொண்டு அந்த கட்சியில் இருக்கிற பதவியை எடுத்த பிறகு மறுபடியும் அந்த கட்சியை விமர்சனம் செய்வதுங்கிறது வந்து நீங்க வேணா புத்திசாலித்தனமா நினைக்கலாம், ஆனா மக்களை வந்து முட்டாளாக்குற மாதிரி இருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகள் உங்களுக்கு அங்க அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல நீங்க நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தீங்க. அந்த சிவில் சப்ளை டிபார்ட்மெண்ட் தான் நீங்க பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய கூப்பன்கள் மாற்றப்பட்டதாகவும், பாண்டிச்சேரிக்கு நிறைய கூப்பன்கள் மாற்றப்பட்டதாகவும், பாண்டி காரைக்காலில் சிவப்பு கூப்பன் நிறைய பேருக்கு மாற்றப்படலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அதுக்கப்புறம் நீங்க இங்க விஜயம் செய்து நிறைய விஷயங்களை பார்த்து சென்றதாகலாம் தகவல் கேள்விப்பட்டோம். நீங்கள் அமைச்சராக இருந்து பொதுமக்களுக்கு புதுச்சேரி மாநிலத்துக்கு என்னென்ன செய்தீர்கள் என்பதை முதல்ல நீங்க வெளியில சொல்லுங்க. நான் வந்து இந்த வருஷம் இத்தனை ஆண்டுகள், இந்த ஆண்டுல இருந்து இந்த ஆண்டு வரைக்கும் புதுச்சேரியில இந்த துறையில அமைச்சராக இருந்தேன், பணியாற்றினேன். இதனால் இந்தந்த இடத்துல இவ்வளவு மக்களுக்கு இத்தனை நலத்திட்ட உதவிகளை நான் என்னால் ஏற்படுத்தி கொடுத்து கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களோட தொகுதிக்கு வேலை செய்யுங்க, அதுக்கப்புறம் நீங்க மக்களுக்கு வேலை செய்யுங்க, உங்களோட எதிரிகளை எதிருங்க. அரசியல்ல இருந்துகிட்டு எதிரிகளை உருவாக்குவதும் எதிரிகளை தடுப்பதும் எதிரிகளை எதிர்த்து எதிர்ப்பதற்குமான இந்த அரசியல் களத்தை தான் இன்னைக்கு எல்லா அரசியல்வாதிகளும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. தங்களோட சொந்த விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் இதுல தான் காட்டிட்டு இருக்கிறீங்க. இதனால பாதிக்கப்படுறது மக்களுங்கிறத நீங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கிறத பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. நீங்க அமைச்சரா இருக்கும்போது ஏன் இந்த குரல் கொடுக்கல? நீங்க இவ்வளோ இப்ப இந்த மீடியா வச்சுக்கிட்டு இவ்வளவு பேச்சு பேசுற நீங்க நீங்க வந்து அமைச்சரா இருக்கும்போது பேசியிருக்கணும். நீங்க நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்திருக்கணும், என்ஆர் முதல்வர் அவர்களை எதிர்த்திருக்கணும், நமச்சிவாயம் அவர்களை எதிர்த்திருக்கணும், எல்லாரையும் அதுல இருந்து எதிர்த்திருக்கணும். இன்னைக்கு பதவி பறிக்கப்பட்டது அப்புறம் எடுத்தாக்க நமச்சிவாயம் அவர்கள் பேட்டியில கரெக்டா சொல்றாரு, அவரோட பதவி இல்லாதனால அதை பறிக்கப்பட்டதுனால அவர் வந்து இப்போ அந்த குமரல்ல பேசிட்டு இருக்கிறாருன்னு சொல்றாரு. அதை நாங்க வெளியில இருந்து ஊடகத்துல பாக்குறோம். நாங்க எப்படி இருக்கும் ஊடகம் உங்களுக்கு உங்களோட செய்தியை போடுற அந்த எஸ் எஸ் மீடியா ஊடகம் வந்து நீங்க நடுவுல சொல்ற வார்த்தை, அதாவது வளர்க வாழ்க அம்பேத்கர் நாமம்னு சொல்றீங்க, அதை கட் பண்ணிட்டு போடுறான் அந்த சேனல்ல. ஒரு ஒரு சேனல் நீங்க தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்ததுல ஒரு ஒரு வீடியோல எல்லாமே ஷார்ட் வீடியோ தான் போடுறாங்க. ஏன்னா வியூவர்ஸ் வேணுங்கிறதுக்காக லென்த்தான வீடியோ போடுறது இல்ல, ஷார்ட் வீடியோ போடுறாங்க. அதுல நீங்க சொன்னதுல அம்பேத்கர் வளர்க அந்த நாமத்தை வந்து கட் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ இந்த எஸ்எஸ் மீடியா வந்து அந்த காவி கரையோட வெளியில வந்து உலா வந்துட்டு இருக்காங்க. அதுல நீங்க ரெண்டு பேரும் தான், நீங்களும் அதாவது சாய் சரவணன் அவர்களும் நமச்சிவாயம் அவர்களும் தான் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. ஸோ மக்களை திசை திருப்ப வேண்டாம் எலெக்ஷன் நேரத்தில், ஏன்னா குறுகிய காலங்கள் தான் இருக்குது. அதனால மக்களுக்கு செய்ய வேண்டிய நலத்திட்ட உதவிகளை செய்து முடித்து விட்டு நாங்கள் மக்களுக்கு இதை செய்தோம், அதனால் நீங்க எங்களுக்கு வாக்களிங்கள் என்று அப்படி கேளுங்க. அதுதான் ஒரு நல்ல ஒரு அரசியலாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம். மக்களுக்காக நான் போராளி பாபா.